Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நல்ல கிறிஸ்பியான மொறு மொறுன்னு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் ஒரே மாவில் 2 மாடலில் நம்ம செய்ய போகிறோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாணலில் 3 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெண்ணெயை நல்லா நம்ம மெல்ட் பண்ணிக்கலாங்க. இந்த வெண்ணெய் நெய்யாக உருக்கக்கூடாது, லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். அப்போ தான் நம்ம மாவில் சேர்த்து பசையும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது போல் உருகுனா போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் 1 கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கணுங்க. இப்போ இது நல்லா நம்ம ஃபைன் பவுடராக இது போல் அரைச்சிட்டு நல்ல நைஸான ஜல்லியில் இந்த பவுடர்களை சேர்த்து நல்லா நம்ம ஃபைனாக சலிச்சிக்கலாம். நம்ம ஃபைனாக அரைச்சா கூட அதில் லைட்டாக கப்பிகள் இருக்கும். பாருங்க, இந்த கப்பிகள் நமக்கு வேணாம், இதை தூர போட்டுடலாம். இப்போ இந்த அரைத்த மாவு எல்லாத்தையும் நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க, அளவோடு தான் சேர்க்க போகிறோம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா நைஸான ஜல்லி வச்சுக்கலாம். இது கூட 2 கப்பு அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்னைக்கு கடைகளில் வாங்கின அரிசி மாவை தான் எடுத்துருக்குறோம். கிராம் கணக்கில் 400 கிராம் இருக்குங்க. இந்த மாவை சேர்த்துட்டு நல்லா நம்ம சலிச்சுக்கலாம். இது போல் நம்ம சலிச்சு செய்யும்போது அந்த முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி பொட்டுக்கடலை மாவு அரைச்சோல்ல, அதிலேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிச்சமுள்ள மாவை வேறு ஏதாச்சும் நம்ம பலகாரங்கள் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவை நல்லா நம்ம ஃபைனாக சலிச்சுக்கணுங்க. அப்போ தான் முறுக்கை எண்ணெயில் பிழிஞ்சு விடும்போது வெடிக்காமல் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. பாருங்க, கொஞ்சமாக கப்பிகள் இருக்குல்ல, இது நமக்கு வேணாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஒரு முறை இது போல் விஸ்கு அப்படி இல்லைன்னா கைகளால் கூட நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற இந்த பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு எல்லாம் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். இது போல் நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நல்லா கையால் நுணுக்கி சேர்த்துக்கணும். இது கூடவே ஆல்ரெடி உருக்கணும்ல அந்த வெண்ணெயை நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. இதில் வெண்ணெய் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, கம்மியாகவும் சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா முறுக்கு பிழிஞ்சு விடும்போது உடஞ்சி உடஞ்சி வருங்க. இப்போ இந்த ஸ்பூனால் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பூனில் உள்ள நெய்யும் இதிலே மிக்ஸ் ஆகும்ல, அதனால தான். இப்போ இந்த ஸ்பூன்லேருந்து நல்லா இந்த மாவெல்லாம் எடுத்துட்டு கைகளால் நல்லா இது போல் நம்ம மாவை எடுத்து திருவி விட்டு திருவி விட்டு பிசையணுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற நெய் இந்த எல்லா மாவு கூட ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். நல்லா இந்த முறுக்கு கிறிஸ்பியாகவும் வருங்க.
இப்போ இந்த மாவை இது போல் எடுத்து பிடிக்கும்போது நல்லா ஹோல்ட் ஆகணும். அப்போ தான் இது கரெக்டாக ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு இது போல் பிடிக்கும்போது ஹோல்ட் ஆகலைன்னா மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம கைகளால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை ஒரே அடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவம் வரும். ஒரே அடியாக சேர்த்துட்டோன்னா ரொம்ப இலக்கமாயிடும். இது சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சா நமக்கு பிழிஞ்சு விடும்போது ஈஸியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது போல் பாத்திரத்தில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டக்கூடாது. இந்த மாவை நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது போல் இருக்கணுங்க. இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த அச்சில் முறுக்கு செய்ய போகிறோமோ அந்த அச்சை இது போல் நம்ம செட் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டுங்க. இந்த மாவுலேருந்து நல்லா ஒரு பகுதி இது போல் எடுத்து நல்லா சிலிண்டர் போல் அந்த சைஸில் நம்ம நல்லா இது போல் உருட்டிக்கலாங்க. அப்போ தான் நம்ம மாவு அதில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாவை இது போல் அச்சில் வச்சுட்டு இந்த மூடியால் இதை நல்லா லாக் பண்ணிக்கலாங்க. இது போல் மாவை ஃபஸ்ட்டு செட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது போல் ஒரு இலை, அப்படி இல்லைன்னா பிளேட்டில் பேக் சைடில் கூட நம்ம இது போல் ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது போல் நல்லா நம்ம முறுக்கை சுற்றி விட்டுக்கலாங்க. பாருங்கள், உடையாமல் பர்ஃபெக்டாக வருதில்ல. நம்ம மாவை பக்குவமாக பசையும் போது தான் இது போல் உடையாமல் கரெக்டாக வருங்க. இப்போ இது போல் நம்ம தேவையான சைஸ்க்கு நம்ம சுற்றிக்கலாம். இந்த எண்டை லைட்டாக இது போல் ஒட்டுனா ஒட்டிக்குங்க. இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே முறுக்கு பிழிஞ்சு இது போல் ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஈடு நம்ம எவ்வளோ போட போகிறோமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு வச்சா போதும். இப்போ நல்ல சூடான ஆயிலில் இது போல் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெயில் முறுக்கு போடும்போது ரொம்ப கவனமாக போடணுங்க. சப்போஸ் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கைகளால் போடாதீங்க. ஒரு கரண்டியில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதில் சுற்றி விட்டு டைரெக்டாக நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் அதுவும் எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த முறுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டியிருக்குன்னு கவலைப்பட வேணாம். நல்லா சூடாகும்போது அதுவே அழகாக பிரிஞ்சு தனித்தனியாக வருங்க. அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி பொரிக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம இதில் அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். அதனால் முறுக்கு ரொம்ப டார்க்காலாம் வராதுங்க, லைட்டாக தான் கலர் கிடைக்கும். இது போல் முள்ளு முறுக்குனாலே பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா முழுமையாக அடங்கின பிறகு எண்ணெயிலேருந்து இதை அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக இருக்குல்ல. மாவை பக்குவமாக பசையும் போது தான் இது போல் உடையாமல் பர்ஃபெக்டாக வருங்க.
இப்போ நான் இன்னொரு மாடல் செய்து காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்கு இதே போல் சூடான ஆயிலில் டைரெக்டாக நம்ம இது போல் சுற்றி விட்டுக்கணும். இதுக்கு ஷேப்பு வேணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா இது போலே நம்ம டைரெக்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதே போல் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி இதை நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா பொரிச்சிக்கணுங்க. இப்போ நம்ம இது போல் பொரிச்சிட்டு எண்ணெயிலேருந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல. அதே போல் நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை அந்த சூடான ஆயிலில் பொரித்து இது போல் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஷேப் இல்லாமல் நீட் நீட்டாக போட்டோம்ல, அந்த முறுக்குகளை இது போல் உடச்சி சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு 2 மாடலில் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. தீபாவளிக்கு தட்டு நிறைய பலகாரம் வைக்கிறதுக்கு ஒரே மாவில் 2 மெத்தடில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இதை நம்ம அப்படியே உடைச்சோன்னா கையில் முள் மாதிரி குத்தும். அதனால் இது போல் நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா லேயர் லேயராக வருதுல்ல. பெரியவங்க இது போல் உடச்சி சாப்பிட்லாம். குட்டீஸுங்களாம் இது போல் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இது நல்லா ஒரு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. வீடியோவில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த தீபாவளிக்கு மிஸ் பண்ணாமல் இதே போல் முறுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த முறுக்கை செய்த உடனே காலி பண்ணிடுவாங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் இன்னும் நிறைய தீபாவளி பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக லைக் பண்ணி ஹைப்பை ப்ரெஸ் பண்ணி பாயிண்ட்ஸ் சப்மிட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் என்னுடைய வீடியோ ஷோ ஆகும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.